இந்த உலகத்துல உள்ள ஆச்சரியமூட்டக்கூடிய சில விஷயங்கள். பெரீச் அப்படிங்கிற இந்த ஒரு மீனினம் ஆறு நாட்கள் வரை நீர் இல்லாம நிலத்திலே வாழக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலேயே இதுக்கு நிலத்தில வாழக்கூடிய மீன்கள் அப்படிங்கிற பெயரும் காணப்படுது. தம்பேலினா அப்படிங்கிற இந்த ஒரு குதிரை தான் இந்த உலகத்திலேயே மிக சிறிய குதிரை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு குதிரை நாற்பத்தி மூணு சென்டிமீட்டரோட இருபத்தி ஆறு கிலோ எடையும் கொண்டது. இந்த ஒரு குதிரை இந்த உலகத்திலேயே மிக சிறிய குதிரை அப்படிங்கிற கின்னஸ் சாதனையும் படைச்சிருக்கான். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மீன்கள் அப்படின்னா அது த லயன் மீன் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த ஒரு ஜெல்லி மீன்கள் தானா. இதுதான் இந்த உலகத்துல மிகப்பெரிய மீனோட முப்பத்தி ஏழு மீட்டர் உயரம் கொண்டது அப்படின்னும் ரெண்டு தசம் இருபத்தி ஒன்பது மீட்டர் விட்டத்தோட கொடிய விஷமுடைய மீன் அப்படின்னும் ஏற்பட்டிருக்கு.